அண்ணா சாப்பாடு ரெடியா?
சொல்லுவாப்பா, ரெடி ஆகிட்டே இருக்குது. நான் உன்னை வெங்காயம் வெட்டி வைக்க சொன்னேன், நீ வெட்டி வைக்காதே விட்டியே பாப்பா.
ஆமாம்,
நீயும் மறந்துட்ட, நானும் மறந்துட்டேன். நான் அந்த கருவேப்பிலை ஒரு ஒரு பொட்டணம் கிடஞ்சி எங்கே காணோம்?
வேலை தான் இருக்குது. ஐயோ மண்டையில் அடிச்சுக்கிட்டேன். இதுதான் கறிவேப்பிலை.
இவர் இப்படியே போனை வச்சிட்டு இருப்பாரு, நான் தெரியாமல் நறுக்குன்னு உக்காருவேன். ஐபோனு ஐபோனு
தள்ளி விடு, கீழே விட்டு.
ஐபோனாக போச்சு, அதுதானே பயமாக இருக்குது.
உதிரிடுச்சா கறிவேப்பிலை?
ம்
உதிரி விட்டதா?
எல்லாம் உதிரிடுச்சு, நாளாகி போச்சு. இல்லை
ம். சொல்லிட்டு செய்யணா.
என்ன பாப்பா சொன்னோம், மறந்தே போயிட்டேன் பாப்பா. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
ம். பாதியில இருந்தா
பாதியில் இருந்தால் முக்கால்வாசி இருந்தால் ஏதோ ஒன்று சொன்னால் சரி. ஆ மக்கள் அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்களா? முருகா. ம் இப்போ கடாயை அடுப்பில் வைக்கவும்.
வச்சாச்சு வச்சாச்சு.
கடவாய் அடுப்பில் வைக்கிறீங்களா?
கடவாயவா?
ஆ ஆ.
கடாய். அடுத்தபடியாக ஒரு அரை லிட்டர் எண்ணெயை உள்ளே ஊற்றவும்.
ஊற்றியாச்சு ஊற்றியாச்சு.
அடுத்து மூட்டை பூச்சி அள்ளி உள்ளே போடுவோம்.
போடக்கூடாது போடக்கூடாது.
அந்த காமெடி தானே நீ பண்ற. போட்டாச்சு போட்டாச்சு. நல்லா நங்கு இடிக்கவும். இடிச்சாச்சு இடிச்சாச்சு. அந்த காமெடி தானே.
ஆ.
ஒன்று ரெண்டு மூணு.
அது நாளாடிக்கு இடுப்பில் அப்போ எடுத்துறேன் அந்த காமெடி.
ம் ம்
ம்.
எங்கள் பாப்பா இன்னைக்கு எனக்கு பச்சை மிளகாயும் வெட்டி தரல, வெங்காயமும் வெட்டி தரல, நானே எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆமாம், எனக்கு உடம்பு சரியில்லை,
உடம்பு சரியில்லை.
அதனால்
நம்ம கிளைமேட் இந்த கிளைமேட்
நைட்டு குடம்பு வந்துடுச்சு.
நான் இந்த கிளைமேட் ஒத்துக்கல பாவம்.
கிளைமேட்டெல்லாம் ஒத்துக்கிச்சு.
ம் என்ன கனவு?
கனவு என்ன கனவுன்னு எனக்கு தெரில, ஆனால் பயந்துக்கிட்டேன்
அட கடவுளை,
பயந்துக்கிட்டேன்.
நான் சொல்லிட்டேன் கனவு என்ன கனவுன்னு.
சொல்லு.
திரும்ப இந்த மூஞ்சி கல்யாணம் பண்ற மாதிரி தானே கனவு கண்டேன்.
ஆ கண்டுபிடிச்சிட்டியா?
அதுதான் பயந்துட்டேன்.
ஆமாண்ணா. எப்படிண்ணா இப்படி என்னோட மைண்டெல்லாம் கண்டுபிடிச்ச? ஒருவேளை உனக்கு அதே கனவு வந்திருக்குமோ?
இல்லை
ஆ, உனக்கு அதே கனவு தானே வந்துச்சு? ஆ.
இப்போ என்ன பண்ணுறீங்க? அது கையிலேயே எடுத்து போடணும்.
கடுகு.
எனக்கு தூக்கம் வருது, பசியிலே தூக்கம் வந்துருச்சு எனக்கு.
நான் காலையில் எந்திரிச்சு நேரமாக படபடன்னு வேலையை பார்த்து இவ்வளோ நேரம் ஆகுது.
ஆ
நான் அசால்ட்டாக இருந்திருந்தேன்னா
பன்னெண்டு மணி ஆயிருக்குமா?
ம் பன்னெண்டு மணி.
ஒரு மணி ஆயிரும். இப்போ மட்டும் என்ன மணி பத்து தான்.
என்ன தான் ஏழரை மணிக்கே ஸ்டார்ட் பண்ணாலும் அந்த பத்து மணிக்கு கம்பல்சரி ஆயிடுது.
நேற்றெல்லாம் பத்து மணிக்கெல்லாம் சாப்பிட்டோமே. அப்பா எண்ணெய் காய்ந்தவுடன் கடுகு போட்டவுடன் கடுகு போட்டதுக்கப்புறம் கறிவேப்பிலை போடணும். கறிவேப்பிலை போட்டதுக்கப்புறம் வெங்காயம் போடணும். பச்சை மிளகா போட்டியா?
ம்
ஆ சரி, பச்சை மிளகா போட்டாராம். பார்க்கல நான். போட்டியா இல்லையா?
எல்லாத்தையும் எண்ணெய் காஞ்சி போச்சு இன்னைக்கு, அதனால் எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு அடிச்சிட்டேன்.
ஆ ஆ ரைட்டு.
முடிஞ்ச வரைக்கும் இந்த பொடி ஐட்டம் இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சத்தூள், சாம்பார் தூள், இதெல்லாம் இதெல்லாம் வந்து எண்ணெயில் போட்டு வணக்கிடுங்க.
ஆமாம்.
இந்த பச்சை பயிறு பச்சை பயிறு குழம்புக்கு மட்டும்.
பாசிப்பருப்பு குழம்பு. ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படியே கட்டி கட்டியே நின்று போயிடும் குழம்புல
ஆஹா,
எங்க?
போட்டால். எங்கேயா
ம்.
இதில் என்ன பண்ணலாம்?
தள்ளி விடுண்ணா கீழே. அடுத்து இப்போ என்ன தூள் போட்டீங்க அதை சொல்லுங்க.
மிளகாத்தூள்,
ம். எல்லாம் கரெக்டாக சொல்லணும் தலைவரே.
அப்பா சாம்பார் தூள்.
சாம்பார் தூள்.
இங்கே மூக்கில் ஏறுது தலைவரை,
எனக்கும் தான் ஏறுது. சமையல் செய்வர் பின்னாடி இருந்து முறுக்கை சாப்பிடவும்.
திருடி சாப்பிடுவோம்.
ம்.
அது எங்கள் பாப்பாவது, அதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் இல்லை. எப்பா மூக்கில் ஏறுது இன்னைக்கு.
நீ குழம்பே நல்லா இருக்காது. இஷ்டமே இல்லாமல் குழம்பு வைக்கிற மாதிரி இருக்குது. இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. நீ குழம்பு நல்லா இருக்காது தானே?
இன்னைக்கு நேற்றோட டேஸ்ட்டாக இருக்கும்.
பார்க்குறேன், சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும்.
மூக்கில் ஏறுது இல்லை,
ஆஹா
தொண்டையில் முத பேசும்போது என்னமோ ஏறிடுச்சு, எரியுது இன்னுமே
ஆ சரி.
அப்ப இல்லை, நான் சிரிக்கும் போது.
இது
சிரிக்கும் போது. ஒருத்தர் சொல்
ஆ பாசிப்பருப்பு வேகும்போது என்னென்ன போட்டீங்க?
மஞ்சத்தூள், சாம்பார் தூள், மிளகாத்தூள்,
அட எருமை இல்லை,
எருமையா?
பாசிப்பருப்பு வேக வைக்கும்போது.
பாசி பருப்பு வைக்கும்போது தக்காளி, பூண்டு,
ஆ ஆ
அப்புறம் இது பூண்டு, தக்காளி, சீரக மிளகு, அவ்வளோதான்.
ஆ போட்டு வேக வச்சு எத்தனை விசில் விட்டீங்க?
பத்து விசில் விட்டேன்.
பத்து விசிலு. நாலு விசில் விட்டா போதும் நீங்கள்?
நான் எங்கே சொன்னேன் நாலு விசிலுன்னு?
ஆமாம், அப்படிதான் சொன்னீங்க.
பருப்பு தான் நாலு விசிலு.
ஆ
தட்டைப்பயிறு ஊற வச்சுருந்தா ஆறு விசிலு.
ஆ
அதே ஊற வைக்கணும்னா பத்து விசிலு.
ஆ ஆ
பச்சை பயிறு பத்து விசிலு. அப்போ தான் மாவாட்டம் ஆயிரும். அப்படியே கடையிறதுக்கு சூப்பராக இருக்கும்.
ஆ நான் கூட தண்ணி அதிகமாக வச்ச எச்சா இருக்குன்னு நினச்சேன். ஆனால் இப்போ பத்தலை தண்ணி.
தண்ணியே இல்லை, வெறும் பருப்பு மட்டும்தான் இருந்துச்சு.
அதுதானே. மறுபடியும் ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றவும்.
அப்போ தான் ஊற்றி குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
இதை ரசமாக வச்சு தர மாட்டேற.
ரசம் வைக்கிறதுக்கு சீரகம் இல்லை.
பச்சை புளி ரசம். பச்சை புளி ரசம் எப்படி வைக்கிறதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவருக்கு தெரியலையா? இந்த வீடியோவிலையாவது கமெண்ட்ஸில் பார்த்து கற்றுக்கிட்டோம். அங்கே ஒன்று பாரு, வாய்க்கும் கைக்கும் சண்டை நடந்துட்டு.
பல்லு விளக்குனீங்களா?
ஆ காலையில்
இப்போ நேத்தா விளக்குனாரா பாப்பா?
எனக்கு தெரியலையாண்ணா, எனக்கு தெரிஞ்ச வரையும் காணாம்.
ம்
ரெண்டு பேரும் அங்கே பாத்திரம் இது பண்ணிட்டு இருந்தீங்களா? அப்படியே விளக்கிட்டு நான்
ஒத்துக்கிட்டார்ல, நாம தான் பாத்திரம் விளக்கணும்னு.
வந்து
கடைசியாக ரெண்டு பாத்திரத்தை விளக்கிட்டு இருந்தீங்களா அப்போ?
ஓ, நாங்கள் ரெண்டு பாத்திரம் விளக்கிறதுக்குள்ள பல்லு விளக்கிட்டாரா?
ம்
உப்பு பத்தலையா? உப்பு ஏற்கனவே போட்டியா? ஆ
இப்போ தான் போட்டேன்.
உப்பை போடவும்,
தேவையான அளவு உப்பு போடவும்.
தேவைக்கேற்ப உப்பு போடவும்.
ம்
ஆ அப்புறம் நல்லாக கிளறி விடவும். ஆமாம், சாப்பாடு வச்சிட்டோம்.
சாப்பாடெல்லாம் ரெடி. குழம்பு மட்டும் அவ்வளோதான். ஒரு கொதி வந்துன்னா சாப்பிடலாம்.
என்னென்ன சொல்கிற?
போங்க, பல் விளக்குன்னா விளக்குங்க, ரெண்டு பேரும் ஓடுங்க.
நான் உண்மையாலுமே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? எப்போ வச்ச சாப்பாடு
அப்படி இருக்குது நிலைமை.
சொல்லு. நான் எப்போ நான் வச்சேன்?
பருப்பு வெந்ததும் சாப்பாட்டை வச்சுட்டு பருப்பு கடைஞ்சி.
அப்போ இன்ன வரையும் விசில் வந்து சாப்பாடு விசிலா? நிஜமாக சாப்பாடு வச்சிட்டீங்களா?
அப்போ இது என்ன இது? நான் என்ன பொய்யா சொல்கிறேன்?
நான் இதுக்கப்புறம் தான் சாப்பாடு வைக்க போகிறீங்கன்னு நினச்சேனா?
குழம்பு கொதிச்சுன்னா சாப்பிட வேண்டியது தான்.
அப்போ நான் போய் பல்ல விளக்கிட்டு வரேன்,
ம் ஓடுங்க.
பசிக்குது. நான் என்ன நினச்சேன், இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும்னு நினச்சேன்.
ஓகே ரைட், எல்லாமே ரைட்டு. ஓகே. ம்
இன்னொரு அரை மணி நேரம் ஆயிரும் சாப்பாட்டுக்கு அப்படின்னு நினச்சேன்.
அரை மணி நேரம்லாம் இல்லை, அஞ்சு நிமிஷத்தில் சாப்பிட்றதுக்கு தயாராகுங்கள்.
ஓகே,
ம் டன். அவ்வளோதான். குழம்பு.
சுட சுட சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இது சாப்பாடு, இது பாசிப்பருப்பு குழம்பு. நான் சாப்பாடு தட்டில் போட்டேன். வாங்க சாப்பிடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை அழுத்திருங்க, ஆல் பட்டனையும் அழுத்திருங்க. மறுபடியும் மறுபடியும் வீடியோ தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்க உங்களோட ஆதரவும் உங்களோட சப்போர்ட்டும் எப்பயும் நமக்கு கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.